உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில். www.newsbar.lk.
நிறைய அடிக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய அடிக்ஷன்ஸ் இருக்குது. இது இவ்வளவுமே அடிக்ஷன் தான், இவ்வளவுமே அடிக்ஷன் தான். பாருங்க, முதலாவது இன்டர்நெட் அண்ட் கேம்ஸ் சொல்லிட்டா இது விளங்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. டெபிட், டெபிட்னா என்ன? கடன். எப்படி அடிக்ஷன்? கடன். சிலர் இருக்கிறாங்க பெரிய பெரிய கடன், ஒரு பேங்க்ல எடுக்கிற, திரும்ப அதை அடைக்கிறதுக்கு இன்னொரு பேங்க்ல எடுக்கிற, அதை அடைக்க இன்னொரு பேங்க்ல எடுக்கிற, இது ஒரு வகை கடன். இதை விட கடனுக்கு அடிக்ட் ஆயினாங்க உங்களோட லைஃப்ல நீங்க கண்டிருப்பீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கட்டாயம் ஒரு ஆளாவது இருப்பாங்க. டெய்லி வார எங்கேயாவது சாப்பிட போறேன், இல்லை டீ குடிக்க போறேன், ஏதாவது போறேன், மச்சான் ஒரு 20 ரூபா குறையுது, 20 ரூபா தான் நாளை தான். அது வாழ்க்கையில வராது, அது அறவிட முடியாத கடன் வராது. ஆனால் அவர் அன்னைக்கு ஒரு 5 ரூபா 10 ரூபா 20 ரூபா வாங்கலையா யார்கிட்டயாவது, அவருக்கு நமக்கு தூக்கம் போகாது. Addiction, addiction. அடுத்தது shopping, specially ladies window shopping. மாசத்துக்கு ஒருக்காவது கடைக்குள்ள போது நாலு உடுப்பு எடுத்து போடலைன்னா அது ஏதோ நடக்காத மாதிரி. அடுத்தது ஒர்க், சொன்ன மாதிரி தொழில அடிக்ஷன். அந்த நேரத்துல நியூஸை போடணும்டா குடும்பமும் விளங்காது, சாப்பாடும் விளங்காது, தான் இருக்கிற நிலை விளங்காது, தன்னை நோய் விளங்காது, காலநிலை விளங்காது, ஒன்றுமே வராது. தேவைன்னது போட்டாகணும். By hook by crook I have to do that, அவ்வளவு. அதான் அடிக்டட். ஏன் அடிக்டட்? அடுத்து என்ன சொன்னாங்க? லவ், அன்பு. அடிக்டடா இல்லையா? எத்தனை பேர் இங்க பிசிக்கலா இருக்கிறீங்க, எத்தனை பேர் வீட்டுல புள்ள என்ன செய்தது தெரியா, பேர புள்ள என்ன செய்தது தெரியா யோசிக்கிறாங்க. ஓடும் மனசுக்குள்ள ஓடும். ஹஸ்பண்ட் எங்கேயோ தெரியா, இன்னும் எங்கேயாவது ரோட்ல ஒன்று பார்த்துக்கிக்காரோ தெரியா, ஓடும். ஏன்? அன்பு அடிக்டட், லவ் அடிக்டட், விட்டு கொடுக்க தயார் இல்லை. அடுத்தது செக்ஸ். உலகத்திலே இருக்கக்கூடிய குணப்படுத்துவதற்கு மிக கடினமான அடிக்ஷன் செக்ஸ் அடிக்ஷன். மிக கடினமான அடிக்ஷன் செக்ஸ் அடிக்ஷன். உத்தரம் அடிக்ட் இல்லையா? யாராவது இருக்கீங்களா எனக்கு செக்ஸ் தேவையில்லை, எனக்கு விருப்பம் இல்லை, கை தூக்குவாங்க. தூக்குனீங்கன்னா எத்தனை வயசுன்றது பிரச்சனை இல்லை, தலைமயிர் கருப்பாக இல்லையான்றது பிரச்சனை இல்லை, கட்டாயம் உடனடியாக ஒரு சைக்கட்ரிஸ்ட் டாக்டர்கிட்ட அனுப்பணும். உளவியல் சொல்லுதோ, ஒரு மனிதனுக்கு பாலியல் இச்சை, பாலியல் ஆசை எப்போது இல்லாமாகும் என்று சொன்னால், எப்போது அவனது உள்ளத்திலே பாதிப்பு ஏற்படுகிறதோ அப்போது அவனுக்கு அது இல்லாமல் போகும். அப்ப மென்டல் இல்னஸ் ஒரு சிம்டம், செக்ஷுவல் டிசையர் இல்லாம ஆறுது, அடிக்ஷன். அடுத்தது கேம்பிளிங், சூதாட்டம்.
சூதாட்டம், கேம்பிளிங் ஒரு அடிக்ஷன். கண்டிருப்பீங்க நீங்க. இப்ப கிட்டத்தட்ட நான் பேப்பர்ல தான் கண்ட நியூஸ் வந்து, இந்தியால, இலங்கையில இல்ல, தன் மனைவிய வச்சு சூது விளையாண்டு. இலங்கையில நடக்காம இல்ல, ரிப்போர்ட் ஆகுது கூட தெரிய வாரது கூட நடக்குது. அடுத்தது ஃபுட் அண்ட் ஈட்டிங்.
நிறைய பேர்.
இருக்கா?
நிறைய.
எப்படியான ஃபுட்ஸ்? எப்படியான ஃபுட்ஸ்?
Junk.
Fast foods. அதை விட இருக்கு சில விஷயங்கள். இங்க கேட்டா அடிக்ஷனை காட்டலாம் அவர்கள். அடுத்தது கோடிபெண்டன்சி. இது முக்கியமான ஒன்று. கோடிபெண்டன்சி சொல்றது
தங்கி வாழ்ற, தங்கி வாழ்.
ஒரு எல்லாரோட ஆஃபீஸ்லயும் ஒரு ஆள் இருப்பாங்க. ஒரு எல்லாரோட ஆஃபீஸ்லயும் ஒரு ஆள் இருப்பாங்க. காலையில வந்து சீட்ல உட்கார்ந்தா மாலையில ஓஃபா வரை சீட்டை விட்டு எழும்ப மாட்டாங்க. வேலை என்ன தெரியுமா? மச்சான் எங்க போற? பொஸ்டா கொஞ்சம் இந்த ஃபைலே சைன் வாங்கிட்டு வந்துரு மச்சான். அது கேண்டீனுக்கா எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்து வந்துரு மச்சான். அவர் இருந்த இடத்துல இருந்து அடுத்த ஆள் வேலை வாங்கி. கோடிபெண்டன்சி, அடுத்தவர்களில் தங்கி இருத்தல், தான் செய்யல அடுத்த ஆட்கள். இதுவும் ஒரு அடிக்ஷன். இந்த அடிக்ஷன் எல்லாம் ட்ரக் அடிக்ஷன் மாதிரியே தான். இந்த அவ்வளவு அடிக்ஷனும் மூளையில பாதிப்பை ஏற்படுத்தும். மூளையில தான் போயிட்டு வேலை செய்யும். மனிதன் மூளையில ஒவ்வொரு பகுதிகள் ஒவ்வொன்றுக்கு பொறுப்பா இருக்குது. இதுல ஒரு நடுவுல ஒரு பகுதி இருக்குது, நடுவுல ஒரு பகுதி இருக்குது. இதை நாங்க சொல்லுவோம் லிம்பிக் சிஸ்டம் அல்லது ரிவார்ட் பாத்வேன்னு சொல்லுவோம். லிம்பிக் சிஸ்டம் அல்லது ரிவார்ட் பாத்வேன்னு சொல்லுவோம். இந்த லிம்பிக் சிஸ்டம் அல்லது ரிவார்ட் பாத்வேன்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி தான் மனிதனுடைய களிப்பை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களுக்கு பொறுப்பா இருக்கிறது. மகிழ்ச்சின்னு நான் சொல்லல, களிப்பு. மகிழ்ச்சிக்கும் களிப்புக்கும் என்ன வித்தியாசம்? ஒத்த கருத்தா? மகிழ்ச்சியும் களிப்பும் ஒத்த கருத்தா? இப்போ ஒத்த கருத்து இல்லை. எனக்கு ஒரு சின்ன டிஃபரெண்ட் வருது. மகிழ்ச்சின்னா என்ன, களிப்புன்னா என்ன? மகிழ்ச்சின்னு சொல்ற விஷயத்துல மிக முக்கியமான ஒன்று என்னன்னு சொன்னால் போதுமாக்கப்பட்டு விடும். மகிழ்ச்சி போதுமாக்கப்படும். களிப்பு மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டி தூண்டும். உதாரணமா நான் நின்று கொண்டிருக்கிறேன், அழகான ஒரு கேர்ள் போறான் ரோட்ல. இப்ப நான் நினைக்கிறேன், இப்ப என்ன திரும்பி பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும். ரைட், திரும்பி பார்த்துட்டா சந்தோஷம், பார்த்துட்டா என்ன தேவை நிறைவேறிட்டு ஓகே. இப்ப டெய்லி அவன் போறான், டெய்லி நானும் யோசிக்கிறேன் இவன் என்ன திரும்பி பார்க்கணும் பார்க்கணும். பார்த்தா சந்தோஷமா இருக்கிறேன், பார்க்காட்டி அன்னைக்கு நாளே ஓடுது இல்லை, எல்லாம் முடிஞ்சு. இப்ப பார்த்தா சந்தோஷம், பார்க்காட்டி அன்னைக்கு முழு நாள் ஓடுது இல்லை, துக்கம். இதுதான் களிப்பு. இது களிப்புன்னு சொல்லுவோம். இதுக்கு பொறுப்பான இடம் தான் இந்த மூளையில நடுவுல இருக்கிற இடம். இது ரிவார்ட் பாத்வே அல்லது இந்த லிம்பிக் சிஸ்டம்.